சமீப காலமாக வெளிவரும் திரைப்படங்களில் பழைய பாடல்களை பயன்படுத்துவது ட்ரெண்டாகிவிட்டது. அதிலும் குறிப்பாக இசைஞானி ilaiyaraajaவின் பாடல்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. அப்படித்தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கி அஜித்குமார் நடிப்பில் கடந்த ஏப்ரல் மாதம் வெளியானது குட் பேட் அக்லி படம். இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருந்தார். குட் பேட் அக்லி படத்தில் ilaiyaraajaவின் ஒத்த ரூபாயும் தாரேன் என்ற பாடலும், என் ஜோடி மஞ்சக்குருவி பாடலும், இளமை இதோ இதோ என 3 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இப்பாடல்களை தன்னுடைய அனுமதியின்றி படத்தில் பயன்படுத்தியதாகவும் அதற்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்றும் ilaiyaraaja தரப்பில் படத்தின் தயாரிப்பு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது ilaiyaraaja பாடல்களை பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து ஹைகோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பாக பட தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதாவது 3 பாடல்களையும் படத்தில் பயன்படுத்த விதிக்கப்பட்டுள்ள தடையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தடையை நீக்க வேண்டும் எனவும் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் இருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குட் பேட் அக்லி படத்தில் ilaiyaraajaவின் பாடல்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை சென்னை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. மேலும் ஏற்கனவே பிறப்பித்த இடைக்கால உத்தரவில் தலையிட எந்த காரணமும் இல்லை என கூறி மனுவை நீதிபதி செந்தில்குமார் தள்ளுபடி செய்தார். இந்த விசாரணையில் பாடல்களை உருமாற்றம் செய்வதை தடுக்கவும் அனுமதியின்றி பயன்படுத்துவதை தடுக்கவும் ilaiyaraajaக்கு உரிமை உள்ளது என்றும் பிரதான வழக்கின் விசாரணை ஜனவரி 6ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தும் உத்தரவிடப்பட்டது. இப்படி அனுமதியின்றி படங்களில் பயன்படுத்தப்படும் தன்னுடைய பாடல்களை படங்களில் இருந்து நீக்க கோரியும் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்ட பாடல்களுக்கு நஷ்ட ஈடு கேட்டும் ilaiyaraaja தன்னுடைய பாடலை பயன்படுத்திய தயாரிப்பு நிறுவனங்களின் மீது வழக்கு தொடர்ந்து வருகின்றார். அந்த வரிசையில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன், சரத்குமார், மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடித்து சமீபத்தில் திரைக்கு வந்த டியூட் திரைப்படத்தில் ilaiyaraaja இசையமைத்த கருத்த மச்சான், 100 வருஷம் ஆகிய பாடல்கள் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சென்னை ஹைகோர்ட்டில் ilaiyaraaja வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி என். செந்தில்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் இந்த பாடல்கள் மீதான உரிமையை எக்கோ நிறுவனத்திடமிருந்து சோனி நிறுவனம் பெற்றுள்ளது என்றும் சோனி நிறுவனத்திடமிருந்து தாங்கள் படத்தில் பாடலை பயன்படுத்த அனுமதி பெற்றோம் என்றும் கூறப்பட்டது. அதற்கு ilaiyaraaja தரப்பு படம் வெளியானதும் தயாரிப்பு நிறுவனத்திற்கு ilaiyaraaja தரப்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் ilaiyaraaja பாடல்களின் புனிதத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் பாடல் பயன்படுத்தப்பட்டுள்ளது, இதனால் கருத்த மச்சான் பாடலை நீக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்நிலையில் நேற்று நடைபெற்ற இந்த வழக்கின் விசாரணையில் டியூட் பட விவகாரத்தில் ilaiyaraajaவுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டது என்றும் டைட்டில் கார்டில் அவருக்கு நன்றி தெரிவிக்கப்படும் என மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் உயர் நீதிமன்றத்தில் பதில் அளித்தது. அதனை ilaiyaraaja தரப்பு வழக்கறிஞர் ஒப்புக்கொண்டார் என கூறப்படுகிறது. எனவே இரு தரப்பினரும் சமரசத்திற்கு ஒப்புக்கொண்டதால் இந்த வழக்கை முடித்து வைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இனி டியூட் படத்தில் ilaiyaraaja இசையமைத்த கருத்த மச்சான் மற்றும் 100 வருஷம் ஆகிய பாடல்களை பயன்படுத்திக் கொள்ள ilaiyaraaja அனுமதி கொடுத்துள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.